A1 travelling நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் இப்போ மாமாங்க ஈஸ்வரர் ஆலயத்தில், அதாவது மாமாங்க பிள்ளையார் கோயிலில் நிற்கிறேன். உண்மையில் இது மாமாங்க ஈஸ்வரர் என்று ஏன் பேர் வந்ததுன்னு சொன்னால், முதல் இது சிவலிங்க வழிபாடாக தான் இருந்தது. சிவலிங்க வழிபாடு முடிவடைந்தோடனே அந்த இந்தியாவிலிருந்து வந்து அந்த சிவலிங்க வழிபாடு செய்கிறதுக்கு ஆட்கள் இல்லாததால் பேருந்து இது ஒரு பிள்ளையாரை முன்னுக்கு வச்சு வழிபட்ட ஒரு கோயில் தான் மாமாங்க ஈஸ்வரர் ஆலயம். அதுக்கு பிறகு தான் இதுக்கு மாமாங்க பிள்ளையார் என்றும் பேர் வந்தது. உண்மையில் அந்த வரலாறோட உங்களுக்கு இந்த வீடியோவை காட்ட இருக்கிறேன். வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம். நிகழ்ச்சிக்கு போகிறதுக்கு முன்னால் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து வரும் காணொலியும் பாருங்கள். இந்த மாமாங்கேஸ்வரத்தின் வரலாறுகளோட உங்களை என்றால் எனக்கு தெரிஞ்ச ஒரு சிறிய வரலாறோட நான் இதை தொடங்குகிறேன். உண்மையில் ஒரு பெருசாக தெரியாது, அது எவ்வளோத்துக்கு உண்மைன்னு தெரியாது. ஆனால் தெரிஞ்ச கதையை மட்டும் உங்களுக்கு சொல்கிறேன். ஏதாவது இருந்தால் நீங்கள் கமெண்ட்ஸில் போடுங்க. இந்த பிள்ளையாருடைய வரலாறை போட்டிங்கண்டா நல்லா இருக்கும். நான் வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம். சொன்னால் நாங்கள் மாமாங்க பிள்ளையார் கோவிலுக்கு வந்திருக்கிறோம். உண்மையில் மாமாங்க பிள்ளையார் கோவிலுக்கு வந்து மட்டக்களப்பில் வந்து ஒரு பிரசித்தி பெற்றமான கோயில் உண்டு மாமாங்க பிள்ளையார் கோயில். அந்த அது சம்மந்தமான வீடியோ தான் பார்த்து கொண்டிருக்கிறீங்க. உண்மையில் இது வந்து மட்டக்களப்பிலிருந்து பிரசித்தி பெற்ற ஒரு கோயில் மாமாங்க பிள்ளையார் கோயில். பாருங்க, என்ன பாலஸ்தானம் பண்ணிக்கிறாங்க. இப்போ வந்து கோயில் வந்து உள்ளுக்கு வேலை நடந்து கொண்டிருக்குது. பாலஸ்தானம் செய்து இந்த கோயில் வந்து வேலை செய்து கொண்டிருக்கணும். ஒரு அருமையான ஒரு இடமாக தான் இருக்குது பாருங்க. கும்பிட என்னோட வந்தவை எல்லாம் கோயில் கும்பிட்றதுக்காக வந்து கொண்டிருக்கணும் பாருங்க. ஒரு அழகான காட்சி. எல்லாரும் வேட்டியோட வந்திருக்கேன். நான் வந்து ஷோர்ட்ஸோடு தான் வந்தேன். பரவாயில்லை, அது பிரச்சனை இல்லை. பாருங்க, அழகான வேட்டியோட ஒரு ஆள் வந்திருக்குது. இது மாமாங்கா பிள்ளையார் கோயில். என்னென்னு சொன்னால் அந்த பொங்கல் வந்து மண் சட்டியில் வந்து பொங்கினோம். ஒரு அழகான முறையில் பொங்கி கொண்டிருக்கணும். இது இதையும் பாருங்க. இந்த கோயிலை பற்றி உங்களுக்கு வரலாறுகள் ஏதாவது தெரியுமா? இந்த இது என்ன மாதிரி இந்த கோயில் முறையல், பூச முறையல் அப்படி என்ன மாதிரி சொல்லுங்க.
இது இந்த கோயில் ஆரம்பிக்கப்பட்டது மாமாங்கன் என்ற ஒரு வேடன் உருவாக்கப்பட்ட ஒரு கோயில் தான் இது.
ஆ ம்
அதை இவங்க நாங்கள் அதை செய்கிறோம்னு சொல்லி அந்த கோயிலை இந்த கோயிலை அவங்க நல்லா படித்து கொண்டு வராங்க.
ம் ஆ
ஆதி காலத்தில் அந்த மாமாங்கன் என்ற ஒரு தான் வேடுவர் தான் இதை உருவாக்கி வச்சு வந்தது.
Road. ஓ, அது எத்தனையாம் ஆண்டு காலம்?
இது காலம் இந்த ராமர் காலத்துக்கு முதல், ராமர் காலத்தில் சொன்ன அதோட சேர்ந்தது தான் இது.
முதல். இது ரைட்டு.
இப்போ ராமலிங்கம், இது
ஆ இதில் என்ன இப்போ பிள்ளையார் தான், பிள்ளையார் மெயின். ஆனால் லிங்கம் முதல்.
லிங்கம் தான் முதல், பிறகு பிள்ளையார்.
அப்புறம் என்ன அந்த மாமாங்க பிள்ளையார் என்று வந்தது அந்த லிங்கம்?
அது முதல் லிங்க பூசை செய்து வந்தவங்க.
ஆ ஆ
அப்போ இவங்க இந்தியா இருந்தால் வந்து செய்து வந்தவங்க.
ம்
இப்போ இவங்களுக்கு அந்த லிங்க செய்யல அமெரிக்கா அந்த இந்தியாக்காரர்களுக்கு வர கட்டுமரத்தெல்லாம் வந்து போனவங்க.
ஓ வந்து போனதா
அப்போ செய்யல அமெரிக்க இவங்களுக்கு சிவபூசை தனியே.
தனியே.
அப்போ அவங்க சொல்லியிருக்கிறாங்க, முன்னுக்கு ஒரு பிள்ளையாரை வச்சு நீங்கள் வழிபடுங்க, அது பிரச்சனை இல்லைன்று.
ஆ ம்
அதான் மாமாங்க ஈஸ்வரரும் மாமாங்க பிள்ளையாருமாக வந்தது.
அதான் ரெண்டு பேர் வந்தது. அதான் நான் அதற்காகத்தான் அந்த கேள்வியை கேட்டேன்.
ரெண்டு பேர் வந்தது.
அது என்னத்துக்காக அந்த ஈஸ்வரர் மாமாங்க பிள்ளையார் ரெண்டும் வருது, மாமாங்க ஈஸ்வரன் வருது, ஆதி ஈஸ்வரர்.
ஓ, ஆதி ஈஸ்வரர் தான், அதுக்கு முன்னுக்குத்தான் விக்னேஸ்வரர்.
இப்போ இது இப்போ அந்த ரெண்டு இது மூலஸ்தானம் இருக்கா? ரெண்டுக்கும் ஒரு மூலஸ்தானம் தான்.
ஒரு மூலஸ்தானம். அவர் லிங்கம் முன்னுக்கு இருக்குது, இல்லை லிங்கம் பின்னுக்கு இருக்குது, முன்னுக்கு பிள்ளையார் இருக்கிறார்.
ஆ உங்களுக்கு பிள்ளையார். ஆ சரி சரி.
அப்போ பிள்ளையார் இதையும் பொறுத்து கொள்வார்.
ஓ
சிவன் ஆதிக்கத்தை தனிச்சு விட்டுருவார் இவர், அது பிள்ளையார் என்றதுதான் மிக காரியமானது.
ம் ம் பிள்ளையார். ஆ ரைட் ரைட். ம்
மற்றது இந்த குளமும் பிரசித்தி பெற்ற குளம்.
ம்
இது அந்த முன்னுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த கோயிலில் அந்த ஒரு பெண்ணுக்கு நடந்த இதுகளை பற்றி அவர் எழுதி கிடக்குது.
ஆ அது எழுதி கிடக்கும். என்ன என்ன நடந்தது?
அது என்னென்றால் அவைக்கு ஒரு வழக்கமாக 2 முறை தான் இருக்கிறது, அவைக்கு 3 முறை இருந்திருக்கு.
ஆ ஆ
அப்போ ராமர் சொல்லி கனவுல சொல்லியிருக்கிறார், இப்படி ஒரு கோயில் ஒன்று இருக்குது இலங்கையில், அதுவும் ஒரு மட்டக்களப்புன்ற இடத்துல.
ம் ம் ம்
நீங்கள் அந்த கோயிலில் போய் ஒரு சின்ன குளம் ஒன்று இருக்குது, அந்த குளத்தில் நீங்கள் நீராடிட்டு இந்த கோயிலை சுற்றி வளைச்சி வருவீங்களா இருந்தால் உங்களுக்கு அந்த இது இல்லாமல் போயிடுவான்ட்டு.
ம் இல்லை அப்போ
அதே போல் இல்லாமல் போயிட்டு, அதே போல் இல்லாமல் போயிட்டு
ஆமாம். ஆ சரி.
அப்படி ஒரு பிரசித்தி பெற்ற கோயில்
அப்படி ஒரு பிரசித்தி பாடல். அப்போ இது எப்போ திருவிழாக்கள் நடக்கிறது உண்மையில? இந்த
இது. 5 7ஆம் மாதம், 7ஆம் மாதம் திருவிழா நடக்கும்.
ஏழாம் மாதம். அது பூச முறை என்ன மாதிரி?
3 சாம பூசை நடக்கும்.
இல்லை, பூச முறைன்னு சொன்னால் எங்கட வழிபாட்டு முறை, வேடுவர் வழிபாட்டு முறையா இல்லாட்டி ஆ
இல்லை இல்லை, அப்படி என்று இல்லை. இது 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 பிராமணராகல செய்கிறது தான் இது.
பிராமணரால்? ஆ சரி சரி சரி, அதுக்காக தாங்க.
மற்றது
மூர்த்தி தளம்
மூர்த்தி தலம் தீர்த்தம் என்று இது மூன்றும் ஒன்றே அமையப்பட்டது.
ஆ ஆ மூர்த்தி தலம் தீர்த்தம்.
மூர்த்தி தலம் தீர்த்தம், அது மூன்றும் ஒருமை.
தீர்த்தம். ஓ, கேணி இருக்கு தீர்த்தம், மூர்த்தி வந்து சிவபெருமான், தலம் வந்து இந்த இடம்.
ஓ, தலம் இடம்.
ஆ ரைட் ஓகே.
மரம் குருந்த மரம்.
குருந்த மரம், அந்த முன்னுக்கு இருக்க குருந்த மரம், அது பாடலும் இருக்குது.
ஓ ஆமாம். ஆ
குருந்த மர நிழலிலே என்ற பாட்டு ஒன்று ஒரு இருக்குது.
ஆ
இப்படி வரலாறு பிரசித்தி பெற்ற கோயில்.
ம்
மிக முக்கியமானது அதில் சேறு இருக்குது.
ஆ
அந்த சேறு சந்தன சேறு
ரைட் ரைட். இது குளத்துக்குள்ள நடுவில் அது யாரும் இறங்குறதா?
குளத்துக்குள்ள இருக்கிறது. இறங்கி தீர்த்த மாடக்கெல்லாம் போகலாம், இப்பையும் தப்பையும் எடுக்கலாம்.
ஆ
அந்த மற்ற மற்ற சேறுகள் மணக்கும், இது மணக்காது.
மணக்கு. ஆ இது சந்தன வாசமாக இருக்கும்
சந்தன பால்சமும் சந்தன நிறமும்.
நிறமுமா? சரி, நன்றி ஐயா தகவலுக்கு. நாங்கள் அந்த கோயிலை ஃபுல்லாக எடுத்துட்டு கிளம்பிடும்.
சரியம் சரியே.
மரம்தான் இதுதான் வரலாறு வந்து இருக்கு. இந்த மரத்தெல்லாம் இதைத்தான் சொன்ன குருந்த மரத்தின் தலைவிருட்சம், மாமாங்கேஸ்வரர் ஆலயத்தின் தலைவிருட்சம் குருந்தை மரம். இதுதான் ஆலயத்தின் அமைப்புகள் எல்லாம் இருக்கு. பாருங்க, கிட்ட பாருங்க.
பிள்ளையாரும் சிவலிங்கம் வச்சிருக்கு. அது அதுண்ட இதாக வச்சிருக்கு. உள்ளுக்கும் அதே மாதிரி தான் வச்சிருக்கு. உள்ளுக்கு நான் போயில்லாத எடுக்கல பார்ப்போம். இதுதான் குருந்த மரம். அழகான மரத்தில் அவங்க எல்லாம் இந்த ஆலயத்தை பற்றி சொல்லியிருக்கிறேன். இந்த ஆலய தீர்த்தத்தை பற்றி இதெல்லாம் அந்த ஐயா சொன்னார் அந்த கதை. இதில் வந்து நடுவில் சந்தனம் இருக்குன்னு சொல்லி இது குளம் தீர்த்தம் ஆடுறதுலாம் எல்லாம் முழுக்க புல்லு முளைச்சிட்டு தான் நான் தீர்த்தம் அடைக்கிறேன். நான் நினைக்கிறேன் சுத்தப்படுத்திட்டு நினைக்கிறேன். இதில் தான் நடுவில் ஏதோ அந்த இது இருக்குன்னு சொல்லிக்கிறேன். இதில் வந்து குருந்த மரம் பாருங்கள் எப்படி அழகான இருக்கிற மாமாங்கேஸ்வரர் ஆலயம். உண்மையில அதுன்ற வரலாறு உங்களுக்கு சொல்லியிருக்கிறார்கள். என்னென்னு சொன்னால் இது உண்மையில சிவனுடைய ஆலயம். முந்தைய காலங்களில் அந்த இது ஒரு சிவன் ஆலயம். பிறகு வந்து இது பிள்ளையாரை வச்சு வணங்கியபடியாக இந்தியாவிலிருந்து ஆக்கள் அந்த சிவன் ஆலயத்தை பராமரிப்பது கஷ்டத்துக்காக இப்போ வந்து பிள்ளையாராகி இப்போ மாமாங்கேஸ்வரர் பிள்ளையார் ஆலயமாக இது பேர் பெற்று இப்போ இருக்குது. உண்மையில் அதுக்குரிய இது தீர்த்தமாடுற குளம் தான் இது. இந்த வரலாறும் உங்களுக்கு அதில் சொல்லியிருக்கார் ஐயா சொல்லி. மற்றது இந்த நடுவுக்குள்ளே வந்து சந்தனம் அந்த சேறு மாதிரி இருக்கும். அது சந்தன கலர்லாம் இருக்கும். அது மாதிரி சேத்துண்ட வாசமே வராதாம். அப்படியான ஒரு இடம் தான் இது. அது அப்படி அழகான முறையில் இந்த கோயில் அமைச்சிருக்கு. மேலே இந்த வரலாறுகள் வந்து கொஞ்சமாவது தெரிஞ்சு தான் போட்டால் நல்லம். மேலே எனக்கு தெரிஞ்ச ஒரு கொஞ்சத்தை நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். அந்த ஐயாட்டையும் கேட்டு நான் ஐயாவும் அதை பற்றி சொல்லியிருக்கிறார். உண்மையில் ஒரு நல்ல விஷயமா இருக்குது. இந்த மாமாங்க பிள்ளையாரை பற்றி ஒரு சின்ன ஒரு இதைத்தான் உங்களுக்கு தந்திருக்கிறேன். உண்மையில் ஒரு நல்ல விஷயமா இருக்குது. அப்படியே பாருங்க, இந்த இஞ்சாலி பக்கம் எல்லாம் ஒரு நல்ல பசுமையான இடம். உண்மையில் இந்த வெயிலுக்கான மேலே மருத மரங்கள் எல்லாம் மரங்களாக வைக்கப்பட்டு கூடுதலான மரங்கள் எல்லாம் புது மரங்கள் நல்லா இருக்குது. எல்லாரும் வந்து பார்க்கணும். இப்போ வந்து இது மாமாங்க பிள்ளையார் கோயிலுடைய வந்து வந்து அதில் பார்த்து பண்ணுறீங்கன்னா உள்ளே போகணும். இங்கே வந்து ஆலயத்துக்கு உட்பிரசிக்க கலாச்சார உடை அணிந்து போக சொல்லியிருக்கு. மேலே ஜீன்ஸுகளை தைக்கணும், ஷோர்ட்ஸும் தைக்கணும். அந்த கலாச்சார உடையோடு தான் இங்கே உள்ளே போகலாம். ஷர்ட்டையும் கழட்டி போட்டு போகணும். முறையில் எழுதப்பட்டிருக்கு. அழகான முறையில் கட்டப்பட்டு கொண்டிருக்கிறது. உண்மையில் ஒரு வடிவான ஒரு டிசைனில் இப்போ இந்த கட்டி கொண்டிருக்கணும். நல்ல தூணுகளெல்லாம் போட்டு பாருங்கள் எப்படி வடிவாக கட்டப்படுதுன்னு பாருங்கள். உண்மையில் சொன்னால் அழகான முறையில் வந்து இந்த வேலைப்பாடுகள் செய்யப்பட்டு கொண்டிருக்கிறது, வேலை நடந்து கொண்டிருக்கிறது.
பெயிண்ட் அடிச்சதுக்கு அப்புறம் இதில் மகிமை தெரியும்.
ஆ ஆ
இப்போ வித்தியாசம் பெயிண்ட்.
அது சொல்லுங்க ஐயா.
ராமர் சீதை இலங்கைக்கு வந்த இடத்துல ராமர் வந்து சிவபூசைக்கு லிங்கம் இல்லைண்டு ஆஞ்சநேயர் வந்து ராமேஸ்வரம் போனவர்.
ஆ ஆ ம்
அப்போ அந்த சிவபூசைக்கு நேரம் ஆயிடுச்சு.
ம்
நேரமான காரணத்தால் பூசை மண்ணை பிடிச்சி பூசை செய்த லிங்கம் தான் இங்கே கல்லா மாறினது.
கல்லா மாறின அப்ப அந்த குளத்தின் வரலாறு ஏதோ அந்த மூன்று மார்பகம்.
ஆனால் அது வந்து ஆடக சௌந்தரி என்ற பெண்ணுக்கு ராமர் வந்த கனவுல தோன்றி அவைக்கு 3 மார்பகம் இருந்தோம்.
ஆ ஆ
அப்போ இந்த குளத்துல போய் மூழ்கி எழும்பினா அந்த ஒரு மார்பு இல்லாமல் போகுமெண்டு அதே மாதிரி செய்தவ அந்த மார்பகம் ஒன்று இல்லாமல் போயிடுச்சு.
அதுவும் வரலாறு என்ன அது குளத்தோட சேர்ந்து உண்மையில இந்த வரலாறுகளோட இந்த கோயில் ஆலயம் இருக்கு. உண்மையில பார்க்கவும் ஒரு சந்தோஷமாகவும் இருக்கு. இப்போ வந்து இதற்கு வேலை நடந்து கொண்டிருக்கு. அழகான முறையில வந்து இந்த இடம் வந்து வேலை செய்யப்பட்டிருக்கிறது. எப்படி இருக்குன்னு பாருங்க. இந்த மாமாங்கேஸ்வரர் ஆலயத்தினுடைய வேலைப்பாடுகள் வந்து மிக பொருட்செலவில் வந்து இதை செய்து கொண்டிருக்கணும். அழகான முறையில் நான் செய்யணும். இன்னும் பெயிண்ட் ஒன்றும் அடிக்கல. ஆனால் ஒரு நுணுக்கமான வேலைப்பாடுகள் வந்து செய்து கொண்டிருக்கணும். பாருங்க, ஒவ்வொரு சிற்பத்தின் அம்சங்கள், இந்த சிவனுடைய அம்சத்தை பாருங்க. இந்த அழகான ஒரு அம்சத்தில் அந்த அர்த்தநாரீஸ்வரர் சிவனுடைய அந்த தோட்டப்பாடு இங்கே செய்திருக்கு. நல்ல மினக்கட்டு, நல்ல நல்ல நுட்பமாக இந்த வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. இந்த அதுலேயும் பாருங்க, சில்லிகள் எல்லாம் ஒரு தத்ரூபமாக அந்த சில்லிகள் எல்லாம் இருக்கு பாருங்க. இது பிள்ளையாரும் முருகனும் அழகான முறையில் ஒரு தத்ரூபமான ஒரு வடிவமைப்பை கொண்ட அந்த சிலைகளை வந்து இதில் வடிவமைச்சிருக்கணும். நல்லா இது வந்து சிவன் பார்வதி அழகான முறையில் அந்த தத்ரூபமான ஒரு அம்சத்தை கொண்ட இந்த இதுதான் நல்லா இருக்கு. இது உண்மையில ஒரு தத்ரூபமான ஒரு சிலை வடிவமைப்பு வந்து நான் பார்த்த இடங்கள்ல ஒரு முக்கியமான அந்த உயிரோட்டமான ஒரு சிற்பக்கலையைத்தான் இங்கே இதில் பார்க்குறேன். உண்மையில மினக்கட்டு நாகப்பட்டினத்தில் இருந்து வந்து ஒரு சிற்ப ஆசாரி வந்து இதை செய்திருக்கணும். உண்மையில ஒரு முகங்கள் எல்லாம் பார்க்கல ஒரு தத்ரூபமான ஒரு வேலைப்பாடு தான் இந்த சிலையில் இந்த வடிவமைப்பு உண்மையில நல்லா இருக்கு. பாருங்க, இந்த பிள்ளையார் சொன்னால் அந்த இது முழு தோட்டத்தை தான் இப்போ பார்க்குறீங்க. உண்மையில இது வேலை நடந்து கொண்டு இருக்குது. இந்த வருஷம் இல்லை, அடுத்த வருஷம்தான் இது முழுமை அடையும் என்று இந்த கோயில் உள்ள அவர்கள் இதை சொல்லியிருக்கணும். உண்மையில நல்ல ஒரு வேலைப்பாட்டோடு இந்த ஆலயத்தை செய்வதற்கு பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். உண்மையில நல்லா இருக்கு.
ஒரு கோயில் இருக்குது, சந்தோஷமாக இருக்குது இந்த இடங்கள் பார்க்கவும். தத்ரூபமான ஒரு கோவில் வடிவமைப்பு உள்ளுக்கு நடந்து கொண்டிருக்குது. மாமாங்கீஸ்வரர் பிள்ளையார், அதாவது மாமாங்கீஸ்வரர் விநாயகர், மாமாங்கீஸ்வரர் என்றெல்லாம் வந்து அழைக்க மிக அருமையான ஒரு கோயில் மாமாங்கீஸ்வரர் ஆலயம். சூழலில் வந்து இந்த இடம் இருக்குது. மேலே கோயில் இந்த அழகு, மேலே ஒரு நேச்சுரலான அழகை இந்த ஆலயம் தருது. இது சின்ன சின்ன கடையிலெல்லாம் நல்லா இருக்குது. அழகான முறையில் இந்த கடையிலெல்லாம் இருக்குது.
எந்த சேனல் என்ன?
travellers okay, நல்லா இருக்குது கடை.